Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான அவல் சக்கரை பொங்கல் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரெசிபி செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் மாற்றிக்கலாம். இப்போ இது முழுகிற தண்ணியை சேர்த்து மூடியை போட்டு மூடி நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அவலை சேர்த்து கூடவே இது முழுகிற தண்ணியை சேர்த்து ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா சுத்தமாக கழுவி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ நம்ம பருப்பு நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை இறக்கி வச்சிடலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் முக்கால் கப் அவலை சேர்த்து கூடவே கால் கப் தண்ணியை சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கு பாகு பதெல்லாம் தேவையில்லைங்க, வெல்லம் கரைஞ்சா போதும். வெல்லம் இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதே பேனை சுத்தம் செஞ்சுட்டு நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை சேர்த்து நல்லா கொதி வந்த உடனே நம்ம ஊற வச்ச அவலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம வேக வச்ச பருப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவல் நல்லா வெல்லத்தில் அஞ்சு நிமிஷம் நல்லா குக் ஆனதும் டேஸ்ட்டுக்காக கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பொடியாக செஞ்சு ஏலக்காய் தூளை சேர்த்து அரை டீஸ்பூன் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அவல் பொங்கல் இந்த அளவுக்கு நல்லா திக்கானதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து இன்னொரு வாணலில் ரெண்டு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் பொடியாக கட் பண்ண தேங்காயும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கூடவே நாலஞ்சு முந்திரி அஞ்சு திராட்சையும் சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த பொருளெல்லாம் இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்த உடனே நம்ம ரெடி பண்ண சக்கரை பொங்கலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அவல் பொங்கல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னா பர்ஃபெக்டான சக்கரை அவல் பொங்கல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. பொங்கல் தினத்தன்று ஒரு கப் அவலை வச்சு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். பத்தே நிமிஷம் செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. இந்த டேஸ்டின ஸ்வீட் ரெசிபி வீட்லையும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் டிப்ஸ் சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபியும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.